விரைவாக செயல்படுறியோ நாலு இடத்துக்கு நீங்கள் போக முடியும். எந்த கோயில் போனாலும் ஏழு டு பன்னெண்டு, நாலு டு எட்டு, நடுவில் போய் தொங்காது.
ம்.
அதான் முன்னுக்கு வா. கோயிலுக்குள்ளே வந்த உடனே சாமியை பார்க்கலாம். அந்த டியூப் லைட் எரியுதே, அதுக்கு அந்தாண்ட இருக்குது சாமி.
ம். ஆமா.
எல்லா ஊர்லேயும் கோயிலுக்குள்ளே போய்தான் சாமியை பார்க்கணும்.
ம்.
இங்கே வீதியில் நின்றுட்டே சாமியை பார்க்கலாம். இந்த தடங்கள் கிடையாது. தீபம் எரியுது, இந்த வளைவு தீபம் சாமி இருக்கிற இடம்.
ஆ.
சாமியை மட்டும் பார்க்கறது சொல்ல பேசும்போது என்னையும் பார்க்கணும். நல்லா முன்னுக்குவாங்க. மேலாக ராஜகோபுரத்துக்கு கலசத்தையும் பார்க்கலாம். அங்கெல்லாம் முன்னுக்கு போச்சுன்னு மேலாக ராஜகோபுரத்துக்கு கலசத்தையும் பார்க்கலாம்.
இந்த படியில பின்னாடி வாங்கம்மா.
சாமியும் ராஜகோபுரமும் சேர்ந்தாப்ல வழிபடுறது ஒரு பெரிய சிறப்பு. அந்த சிறப்பு வந்த உடனே இந்த ஊரில் இருக்குது. இந்த ஊருக்கு ஆவுடையார் கோவில்னு பேர். இந்த கோவில் மாணிக்கவாசகர் கட்டின கோவில். மாணிக்கவாசகர் பண்ண நூல் என்ன?
திருவாசகம்.
திருவாசகம். உங்களையெல்லாம் கேட்க மாட்டேன். டிகிரி படிக்கிறாங்க ஒரு மனு, அவங்கள கேட்டு அப்படியே பழக்கத்தை உங்களுக்கெல்லாம் தெரியும். திருவாசகம். திருவாசகத்தில் இந்த ஊரை அவர் திருப்பெருந்துறைன்னு பாடியிருக்கார். திருவாசக பெயர் திருப்பெருந்துறை, வழக்கு பெயர் ஆவுடையார் கோவில். மேலாக ரெண்டு அஞ்சு கருப்பு யானைக்கு கீழே குரங்கு உடும்பு ரெண்டு பொம்மை இருக்குது, தெரியுதா? குரங்கு வந்து மனிதனுடைய மனநிலைக்காக பலவித எண்ணங்கள் பலவித ஆசைகள் உள்ளது மனது. மனம் ஒரு அறிவுற குரங்கு.
குரங்கு.
அந்த குரங்கு மனதை உடும்பு வந்து பிடிக்க பிடிக்க விடாது.
கொஞ்சம் முன் அங்கேயாவது தள்ளி போங்க, தெரியல ஒண்ணு.
பலவித எண்ணங்கள் உள்ள குரங்கு போன்ற மனதை உடும்பு பிடியா இறைவனை வழிபட போகணும்னு உலகத்தில் எத்தனை கோயில் இருந்தாலும் வழிபாட்டு முறையை சொல்லி கொடுத்துருக்கிறது இந்த கோயில்.
அம்மா அங்கம்மா அவர் செடி வச்சிருக்காரு.
பிரேயர் மெத்தட். மெதுவாவா
அம்மா ஐயா.
மெதுவா மெதுவா.
அவ்வளோதான். நல்லா முன்னுக்கு வாங்க. பேச வேணாம். சின்ன டிக்கெட்டு தான் கேள்வி கேட்கணும். வா நீ வா. முருகன் கையில் என்ன வச்சிருப்பாரு?
வேலு வேலு.
வேலாயுதம்னு பாருங்க. முருகனை வில்லோட காமிச்சிருக்கான். வில்லுக்கு அதிபதி ராமன், அர்ஜுனன், மன்மதன்.
அவரெல்லாம் வில்லு வச்சிருப்பாங்க.
முருகனுக்கும் வில்லு ஒன்று இருக்கான். எல்லா ஊர்லையும் வேலவர், இங்கே வில்லவர்.
ஆ
வித்தியாசமே மெயின் நோக்கம். காப்பி அடிக்கப்படாது.
சரி. இந்த மயில்ல இருக்காரு, மயில்ல வேலோட இருக்காரு, வில்லோட இருக்காரு.
யாரும் பேசாதுங்க மாமா.
மேல சாமி மேல சாமி மேல கூப்பிடுறது சர்வ முட்டாள். சாமி மேல கூப்பிடுறது சர்வ முட்டாள். நல்லது நடக்குதா சாமியோட கொடை, கெடுதல் நடக்குதா நம்ம பண்ண வேணும். இது நல்லா தெரியும். தெரிஞ்சாலும் சாமி மேலே கோவப்படுறேன். ஏன்னு கேளு. அந்த காலத்தில் சத்திரம் சாவடியெல்லாம் கட்டினான். எதுக்காக கட்டினான்? பஸ்ஸு கிடையாது, நடந்து வருவான், உட்காருங்க, எண்ணெயை ஊற்றி வச்சுருக்கான். உட்காந்தா இடமா தெரிஞ்சு போது அட்டுழியம் நிறையா இருக்குது.
வாய்.
அவ நான் சொல்கிறேன், எனக்கு குறை சொல்ல புத்தி கொடுக்குறியா நீ ஏன் அந்த பத்து மணி சாமியில் சண்டை வேறு எதுவும் இடமா தெரிஞ்சு போது ரொம்ப வேதனையாக இருக்கு.
ஆமா ஆமா, நம்மளா நம்மளா
பாருக்குள்ளே எங்கள் பாரத நாடு.
நல்ல நாடு பாரத நாடு.
எவ்வளோ அழகான வார்த்தை, எவ்வளோ அழகான சிந்தனை. இப்போ சொல்லக்கூடாது, பாருக்குள்ளே நல்ல நாடு. அப்படியே வெந்து போய் தெரியும். நடராஜா எந்த காலத்துக்கு போட்டு ஆடுவார்? நடராஜா காலத்துக்கு ஆடுவாரு. ரெண்டு காலில் ஒரு கால் சொல்லு, வலதா இடதா
வலது கால் வலது.
வலது இல்லை, இடது நடராஜா இடது கால் தூக்கி போடுறாரு.
இடது கால். மதுரையில மட்டும்தான் வலது கால்.
என்ன பார்க்கணும், நீ பேசும்போது என்ன பார்க்கணும், அப்பதான் கை காமிச்சு பேசுவாங்க.
ஆமா, இடது கால்.
நடராஜா இடது கால் தூக்கி போட்டுறாரு. இடது பதம் தூக்கி ஆடும்னு பாட்டே இருக்கு. ஒரு சின்ன வித்தியாசம். பாண்டியராஜா சாமிகிட்ட பேசியிருக்கான், ஏன்ப்பா இடது காலையே தூக்கி ஆடு எல்லா இடத்துலையும், உனக்கு கால் வலிக்கல, எனக்கு அன்பின் வெளிப்படி எப்படி போனான்னு நினைக்கல, தன்னை போல் தன்னை போல் பெரிய சாமியை பார்த்து கேட்டிருக்கான். ஒரு பக்தன் கேட்டதுக்காக வலது கால் தூக்கி ஆடிய நாடு பாண்டிய நாடு. இது பாண்டிய நாடு, நீ சொன்னது ரைட், இந்த ஊருக்கு வலது கால்.
ம்.
சொல்ல முடியுதா? நம்மள்ட்ட எதுவும் இல்லை, எல்லாம் சாமியை கொடுக்க வாக்கு. இங்கே பாரு, பாதம் தரையில் இருக்கு, தூக்கி போட்டால் பாதம் மேலே போகும். இதான் அமைப்பு. மதுரையில் காலத்துக்குன்னு மதுரையில் இப்படி சைடில் காமிச்சிருக்கான் காலை, சில ஊரில் இப்படி காமிச்சிருக்கான். இது மாதிரி காலை பறக்க முடியாது. அதான் சாமி, செய்யாத செய்யலாம் சாமி. சரி, சாமி நடனம் ஆடினா யார் மத்தம் அடிப்பா?
நந்தி நந்தி
நந்தி.
நந்தி.
நந்திகேஸ்வரர்.
இங்கே ஆஞ்சநேயர் அடிக்கிறார். இங்கே எல்லாமே வித்தியாசம்.
வா கோவிந்தா.
இறந்த பிறகு நீ சொர்க்கம் பார்க்கிறியோ இல்லையோ, உயிரோடு சொர்க்கம் கோயில்கள். அதுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டியது கவர்மெண்டு. கவர் மண்டு வெந்து வச்சு
மண்டு மண்டு மண்டு.
செட்டியாரு பர்மாவில் போய் சம்பாதிச்சு கொண்டு கட்டணும். எண்பது எட்டு மண்டபத்தை இடிச்சு விட்டாங்க. கேட்க நாதி இல்லை சண்டையில். பழமையை பாதுகாக்கிறது கவர்மெண்ட்டு. சாமி அம்மாளுக்குள்ள போட்டி வருது. சாமி காலத்துக்கு ஆடுறாரு, ஊர்த்துவ தாண்டவம்னு பேர். பெண்களாலேயும் ஆட முடியும், ஆணுக்கு பெண்கள் மட்டம் கிடையாது. பெண்களுக்கு கட்டுப்பாடு ஜாஸ்தி அந்த காலத்தில். காலத்துக்கு ஆடக்கூடாது, தன்னால் முடியலைன்னு. நாங்கள்லாம் கோவப்பட்டால் என்ன பண்ணுவோம்? திட்டுவோம், இல்லை அடிப்போம்.
அடிப்போம்.
எங்கள் லட்சணம் உங்கள் லட்சணம் கையில் சுடக்க முடியல. சரி, மொத்த லட்சணத்தையும் இங்கே பார், கையை தொங்க போடும்போது இந்த மூணு நரம்பு தெரியுதா?
எண்ணூறு மாலையே சிவ சிவா. ஆ ஆ
உழைப்பு ஒன்னே குறிக்கோள், உழைப்பு ஒன்னே எப்போ அப்போ இப்போ களவாணித்தனம் ஒன்னே குறிக்கோள்.
குறிக்கோள்.
நல்ல ஒரு நான் விளையாடி சொன்னவா. ஆமாம், இங்கே பாரு, சரி பிடிச்சு விட்டாங்க. செவிடு தான் ஜாஸ்தி. பர்மாவில் போய் சமாச்சி வந்து கட்டணும். நல்லா முன்னுக்கு வா, இப்படி வா, நல்லா முன்னுக்கு வா.
ஐயா, யாரு இப்படி எண்ணெய் ஊத்தி எண்ணெய்
பேசலாமா?
ஆ பேசுங்க.
இது சிவஸ்தலமா விஷ்ணு ஸ்தலமா?
சிவஸ்தலம்.
சிவஸ்தலத்தில் பெருமாளுக்கு தான் முதலிடம். திருப்பெருந்துறை உரை சிவனின்னு அடித்து பாடிடுற எல்லா பாட்டிலையும். சிவஸ்தலத்தில் பெருமாளுக்கு தான் முதலிடம். என்ன அவங்கெல்லாம் பாகுபாடு கிடையாது. குடலை உருவி மாலையாக போட்டிருக்காரு நரசிம்மர். குடலை கீறும்போது கை வாக குடல் வெளியில் வந்திருக்கு. ஒரு வெயிட்டு ஏற்றும் போது முழங்கால் எலும்பு. இந்த கிருதாங்கிற நாகரிகம் இரணையினே வச்சிருக்கான் சைட் பான் அந்த காலத்தில். இவங்களும் புரிஞ்சா கணிக்கல, எல்லாம் காப்பி தான். இப்படி முன்னுக்கு வா. பாதத்தில் நரம்பு,
ஆ சரி.
பாதத்தில் இப்படி
நரம்பு.
நரம்பு.
வாங்க பாப்பா, இப்படி வாங்க வந்துடு.
ஆ, அந்த நரம்பு.
என்ன வந்து பாருங்க, இப்படி வந்து பார்த்துட்டு வாங்க.
இந்த தெருவில் நடுவில் தெருவில்
பாதத்தில் நரம்பு. உழைப்பு ஒன்னே குறிக்கோள். மெதுவா.
பலமா ஊனிருக்காரு.
காலை. ஆனா அவன மணி.
இதெல்லாம் நமக்கு எங்கதான் தெரியும்.
நான் சும்மா இருக்க முடியாது, ஏதாவது செய்வேன். ஆறு இடம் போட்டிருக்கேன், இப்படி வா அப்படி வான்னு. ஆறு இருக்குன்னு ஆறுக்கு தான் தெரியும்.
ஆ, ஆறு ஆறு
யார் பார்க்குற பள்ளம் தெரியலை. பெயிண்ட் அடித்த வெள்ளையை பார்த்து இறங்கணும். வருஷம் பத்து வருஷம் ஆச்சு, எவனும் வரமாட்டேங்கிறாங்க. கீழே பார்த்து வா. நடக்க எல்லா கோயிலையும் இருக்குது இந்த வேலைப்பாடு. ஒரு கீழே நின்று பாருமா, கம்பியெல்லாம் வரப்போகுதுன்னு ஆறு நிமிஷம் கம்பியை கல்லில் கற்பனையாக அடிச்சிருக்கான். ரவுண்டு கம்பி, சதுர கம்பி, எட்டுப்பட்ட கம்பி, முறுக்கு கம்பி, பத்து பட்ட கம்பி, ஆறு பட்ட கம்பி, ஆறு தினசு கம்பி வரப்போகுதுன்னு கல் காலத்திலே அடிச்சிருக்கான். எல்லாம் இப்போ இரும்பில் வந்துருக்கு. இதை மரச்சட்டை மாதிரி நினச்சிட்டு வளையம் போட்டு ஆணி அடித்து டைட் பண்ண மாதிரி ஒவ்வொரு கட்டையிலையும் ஒவ்வொரு பூ வேலைப்பாடு முழுக்கட்டையாக இருக்காது. உழைப்பு ஒன்றே குறிக்கோள், உழைப்பு ஒன்றே
குறிக்கோள்.
குறிக்கோள்.
இப்போ களவாணித்தனம் ஒன்றே குறிக்கோள். மர வேலை வேலைப்பாடு, கல் வேலைப்பாடு, த்ரீ இன் ஒன்.
திரும்பி நில்லுங்க மரம் மறைச்சு.
அப்போவே இப்போ த்ரீ இன் ஒன்னு ஊது வச்சு வந்துருக்கு. மதுரை இருக்குது, திருவாரூர் இருக்குது, சிதம்பரம் இருக்குது, திருநெல்வேலி எல்லாமே ஆயிரக்கால் மண்டபம் இருக்குது.
ஒரே இதுல ஆயிரம் கால் வச்சுட்டாராம். ஆயிரம் கால் மண்டபம்.
மனிதனுக்கு எப்படி ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, ரெண்டு கையின்னு சொல்கிறோமோ, நாட்டுக்கு அங்கம் பத்து பாட்டு பாடியிருக்கார் வள்ளுவர். இது இருந்தால் தான் நாடு, இல்லைன்னா நாடு கிடையாதுன்னு. தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. ஏழையும் பணக்காரன் இருந்தால் தான் நாடு, ஏழையாக இருந்தால் நாடு கிடையாது, பணக்காரன் இருந்தால் நாடு கிடையாது. இன்னொரு பாட்டில் இருபுணலும் வாய்ந்த மலையும் வருபுணலும் வல்ல அரணும் நாட்டிற்கு உறுப்புன்னு இருக்காரு. வற்றாத ஜீவநிதி, சூழ்ந்த மலைகள், சூழ்ந்த கடவுள்கள் இருந்தால் தான் நாடு. ஒன்று குறைஞ்சாலும் நாடு கிடையாது. அவர் தெய்வ புலவர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி பெரிய கோயில்னா ஆயர்கால் மண்டபம் இருக்கணும், இசைத்தூண் இருக்கணும், கற்சங்கிலி இருக்கணும். ஓ வரையறைகள் பெரியவங்க வகுத்துருக்காங்க. எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாமே வித்தியாசமாக காமிச்சிருக்காங்க. வித்தியாசம் காமிச்சா தான் சிறப்பு. செயற்கரிய செய்வார் பெரியார்.
பெரியார்.
பெரியார் எல்லாம் எல்லாம் செஞ்ச எல்லாரும் செஞ்சா பெரியார் இல்லை, செய்யாத செய்யதான் சிறப்பு. எல்லாமே ஆயிரக்கால் மண்டபம் ஆயிரம் தூண் விட்டு கட்டியிருக்கான். இந்த ஊரில் இதில் ஐநூறு தூண் அடுக்கியிருக்கான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இதில் ஐநூறு, அதில் ஐநூறு. முன்னோர்கள் ரெண்டே தூணில் இங்கே பாரு, முன்னோர்கள் கெட்டிக்காரங்க.
ஆயிரம் கால், ஆயிரம் கால் மண்டபம்.
உங்களோட உங்கள் அம்மா உங்கள் பாட்டி நான் பார்க்கறேன், முன்னோர்கள் கெட்டிக்காரங்க. இங்கே சத மடிப்பு கால் பள்ளம் தெரியுதா? சத மடிப்பு கால் பள்ளம். அங்கே பார்க்கலன்னா இங்கே பாரு, இந்த பள்ளம் தெரியுதா? உழைப்பு உழைப்பு உழைப்பு.
ஒன்றே குறிக்கோள்.
என்னது இப்போ களவாணித்தனம் களவாணித்தனம் களவாணித்தனம்.
உழைப்பு ஒன்றே குறிக்கோள்.
இங்கே சத பிடிப்பு, கரண்ட கால் சத மடிப்பு பிடிப்பு.
ஆ ஆ பிடிப்பு.
மடிப்பு பிடிப்பு மடிப்பு அடுத்து பிடிப்பு.
அதுக்கு ஸ்டாண்டு போட்டிருக்கு. அங்கே தான் ஏற்ற மாட்டான், கண்ட இடத்துல தான் ஏற்றுறான். நான் என்ன பண்ணுறது, என்ன பெரிய வேதனையாக இருக்கு.
எவ்வளவு சொல்லி
அந்த வழக்கு காப்பாடு முழங்கால் மூட்டு, முழங்கால் எலும்பு, மூட்டு அக்கறை.
எலும்பு.
என்ன கரை?
அக்கறை.
இப்போ அனைத்தும் கரை, ஒன்று கூட சுத்த முடியல. நாடு வெந்து வச்சு இப்படி இருக்கே, யார் பார்க்காது.
ஐயா, அந்த அரக்கனை ஈட்டி வச்சு சாமி
தொடர்ந்து பேசினா போர் அடிக்கும். இந்த கட்டம் அந்த கட்டம் அந்த மூணு இடத்துல சொல்லுவேன், முடியலை இங்கேயே சொல்கிறேன் கேட்டுக்க.
இல்ல, அந்த அரக்கனை ஈ அந்த அரக்கனை ஈட்டி வச்சு குத்திட்டு இருக்காருல, அதை சொல்லலையே.
சிவாலயத்தில் நந்தி இருக்கும், கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும். நந்தி, கொடிமரம், பலிபீடம் இல்லாத ஒரு சிவன் கோயில் உலகத்திலேயே இந்த ஊர் தான்.
அதுல ஒரு அரக்கனை தலை ஓ அவர் சொல்லிடுறது.
ரெண்டாவது, சாமிக்கு உருவம் கிடையாது, உட்கார்ந்த பீடம் தான் இருக்குது. லிங்கத்துக்கு அடிப்பகுதி அதை ஆவடைங்கிறோம். அதனால தான் ஆவடையார் கோயில்னு ஒரு காரண பெயர். அந்த ஆவடை வெற்றிடமாக இருக்கப்படாது லிங்க மாதிரி கவசம் வச்சுருக்காங்க அந்த மேடை மேலே. சுவாமி பேர் ஆத்மநாதர்னு பேர். ஆத்மானா உயிர், நாதன்னா தலைவன். உலகத்தில் உள்ள உயிருக்கெல்லாம் அவர் தலைவனாக இருக்கார். நம்ம உயிருக்கு நம்முடைய உடம்பு வடிவம், சுவாமிக்கு கோவிலை தான் வடிவம்.
சிவாய நம.
கற்பூரத்தை சாமிகிட்ட காமிச்சு எல்லா கோயிலையும் வெளியில் கொடுப்பாங்க, தொட்டு கும்பிடலாம். இங்கே கற்பூரத்தை சாமிகிட்ட காமிச்சு அங்கேயே வச்சுருவாங்க, வெளியில் தரமாட்டாங்க, தொட்டு கும்பிட முடியாது. சுவாமிக்கு முன்னாடி பெரிய சதுர கல் இருக்குது. அந்த கல்லில் சாத்தப்பட்டு ஆவி பறக்க நிவேத்தியம். ஆவி உடையார் கோயில்னு மறுபெயர். முன்னாடி ஆவடையார், இப்போ ஆவி உடையார்.
இப்போ ஆவி
ஆவியுடையார்.
புழுங்கலரிசி, முளைக்கீரை, பாகக்காய் தான் சாமிக்கு நைவேத்தியம். சிவன் கோயில் கிழக்கில் மேற்கே இருக்கும். தெற்கு பார்த்த சிவாலயம், தட்சிணாமூர்த்தி இல்லாத சிவாலயம், பிரதோஷம் இல்லாத சிவாலயம்.
ஓ
நம்பி இல்லை, பிரதோஷம் இல்லை. சுவாமிக்கு எப்படி உருவம் இல்லையோ அது மாதிரி அம்பாளுக்கும் உருவம் கிடையாது. கல்லுனால ஜன்னல், ஒரு ஓட்டை வழியாக பார்த்தா அம்பாளுக்கு பாதம். அம்பாள் பேர் யோகா அம்பாள்னு பேர். சுவாமிக்கு பின்னாடி வளைவா தீபம் தெரியும். அதில் இருபத்தி ஏழு விளக்கு இருக்குது. அது நட்சத்திர மாலைங்கிறோம், நட்சத்திரத்தை மாலை மாதிரி. அதுக்கு மேலே சிகப்பு, மஞ்சள், பச்சை மூணு விளக்கு முக்கண் மாதிரி பார்க்கலாம். அக்கினி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாம் சாமிக்கு கட்டுப்பட்டதுன்னு காமிச்சிருக்கான். நம்ம நடந்தால் நம்ம நிழல் சுவாமி மேலே படும். அது மாதிரி கட்டடக்கலை, ஆய கலைகளை தானே,
அறுபத்தி நாலு
அறுபத்தி நாலு.
அதில் கட்டடக்கலையும் ஒன்று. நிழல் படணும்னா என்ன வேணும்?
ஒளி வேணும்.
வெளிச்சம் வேணும். சூரிய வெளிச்சம், ஆய வெளிச்சம், விளக்கு வெளிச்சம். எந்த வெளிச்சமும் இல்லாமல் நீ சாமிகிட்ட போய் நின்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சாமி எந்த பக்கம் இருந்தாலும் உன் நிழல் சாமி மேலே படும். அங்கே சொன்னதான் முன்னோர்கள் கெட்டிக்காருங்க. உன்னோட உங்கள் அம்மா உங்கள் பாட்டி வா
ஐயா, அந்த அரக்கர் வந்து ஒரு இதை குத்துற
சாமி இங்க எங்க வே
அப்பா
மாதிரி இருக்குல்ல, அது என்னது? அந்த சாமி வந்து ஒரு கீழே வீரபத்ரர் அவர் எதை குத்திட்டு இருக்காரு தலையை.
வீரபத்திரர், அகோர வீரபத்திரர், ரண வீரபத்திரர்.
அந்த கீழே.
இது சூலாயத்தினால சம்ஹாரம் பண்ணுறாரு, அதை கத்தியினால கருத்து இருக்கிறாப்புல.
ஓ அப்படியா?
வித்தியாசம் இருக்கு.
ஆ,
இது பத்து கை, அது எட்டு கை.
அது எட்டு கை.
வித்தியாசம் நிறையா இருக்குது. தீபா இங்கே பாரு நிழல், இவர் சட்டை இல்லை.
ஆமா,
யார் யார் லைட் அடிக்கிறா? இதுக்கு கையை நிழல் எடுக்கிறதா எடு, கையை எடுக்காமல் நிழலுங்க. நிழல் நிழல்படுது பாரு.
நிழல் எடுங்க.
இது கிழக்கு, சூரியன் வெளிச்சா வர்ற பாதை. கட்டடம் இருக்கு, சூரியன் வராது. இது தெற்கு, தெற்கையும் சூரியன் வராது. இங்கே பாரு, இங்கே பாரு, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எந்த பக்கம்னா நிழல் பண்ணுங்க.
மறைங்க. ஆ
லைட்டு போட்டுருக்காக தான் இங்கே காமிக்கிறது. தெற்கு சூரியன் வராது. இது வடக்கு, இங்கே வடக்கையும் சூரியன் வராது. இங்கே பாரு, ஏன்னா இப்படி திரும்ப இந்த லைட் வரும், அதுக்காக தான் இங்கே காமிக்கிறேன். இங்கே என்னென்னா கை அப்படி நின்று எடுப்பாப்பா.
அப்படியா? அங்க முன்ன
டைரக்ட் அப்படி நல்லா தெரியுதா?
இது எல்லாரும் போகாம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
வடக்கு எல்லாம் எந்த திசையில் நின்னாலும் நெருப்படும் சாமி மேலே.
வா, இப்படி வா.
அம்மாடி என்ன பார்க்கணும். இங்கேருந்து வர்றவர்களுக்கு உத்தரம் இருக்குது, பீம் இருக்குது. இங்கேருந்து வர்றவர்களுக்கு பீம் இருக்குது. இங்கே பீமே கொடுக்கல பாரு, அப்படியே நிற்குது. எந்த காலேஜில் படிச்ச அப்படியே வந்து பாரு, பீமே இல்லை. இந்த நெட்டுக்கள் பூரா அப்படியே நிற்குது. இப்போ கேண்டிலிவர் கேண்டிலிவர் கல்லுலேயே காமிச்சிருக்கோம் அந்த காலத்தில். இப்போ நம்ம கட்டடங்கள் கட்டுறோம், எவ்வளோக்கு எவ்வளோ ஃபவுண்டேஷன் கட்டணும் ஸ்ட்ராங்குங்கிறோம். தந்தரையில் வச்சு கட்டியிருக்கோம், ஃபவுண்டேஷனே கிடையாது. தந்தரையில் அப்படியே கல்லை வச்சு கட்டியிருக்கோம். முன்னோர்கள் கெட்டிக்காரங்க ஒரே வழி, அவங்களுக்கு நம்ம சர்டிஃபிகேட் கொடுவாங்க. அப்படியே தந்தரையில் இருக்குது கல் போடும்.
அது கேட்டுதான் சாமி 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 ஒன்று கூட அது எப்படி
முன்னோர் அதை கடந்தா கொட்டி கிடக்கு. வேற எந்த பீம் கிடையாது, இது கிடையாது, ஃபவுண்டேஷன் கிடையாது. தந்தரையில் வச்சு கட்டியிருக்கான் கல் பூரா. பூமியை நோண்டுறோம்.
தரையில தூக்கி தரையிலே வச்சு கட்டியிருக்காங்க.
வீட்டில் கல்யாணம் கடப்பாரை கேட்பான் கம்பு பண்ணுறதுக்கு. வா, எல்லா பக்கமும் உத்தரம் இருக்கு.
ஃபவுண்டேஷன் இல்லாமல்
இந்த உத்தரமே இல்லை, அப்படியே நிற்குது.
ஆ ஏம்மா சத்தியம்.
என்ன இந்த உத்தரம் இல்லை, அங்கேருந்து வர்ற அப்படியே நிற்குது.
ஆ ஆ
என்ன இந்த இடத்துல வரலாறு சொல்கிறேன், ஒவ்வொரு இடத்துல ஒன்று ஒன்று சொல்லுவேன், இங்கே சொல்கிறேன் கேட்டுக்க. மாணிக்க வாசகர் இந்த கோயிலை கட்டினவர், திருவாசகம் எல்லாம் பாடினவர், எழுதினவர் அல்ல பாடினவர்.
பாருங்க பாருங்க.
இவர் மதுரைக்கு பக்கத்தில் உள்ள திருவாதவூருங்கிற ஊரில் பிறந்திருக்கார். மேலூர்லேருந்து எட்டு கிலோமீட்ரு, மேலூர்லேருந்து மதுரை முப்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு, மேலூர் திருவாதவூர் எட்டு கிலோமீட்ரு. இவர் மதுரையை அரசாண்ட மன்னன் அரிமர்த்தன பாண்டி என்கிற ராஜாட்ட மந்திரியாக இருந்திருக்கார். ராஜ்யத்தில் குதிரை குறைஞ்சோன்னா மன்னன் பணத்தை கொடுத்து குதிரை வாங்கிட்டு வர சொல்லி சொல்கிறார். குதிரை வாங்குறதுக்காக மாணிக்க வாசகர் இந்த பக்கம் வர்றார். புராண பெயர் இந்த ஊருக்கு திருப்பெருந்துறைன்னு பேர். இவர் பாடின நூல் திருவாசகம். அதில் திருப்பெருந்துறை உரை சிவனேனே வருது. துறைங்கிறது பெரிய துறைமுகத்தை குறிக்கும். இது ஒரு காலத்தில் பெரிய துறைமுகமாக இருந்திருக்கு. அதனால இங்கே பல நாட்டு குதிரைகள் வந்திருக்கு. அதனால் அவர் இங்கே குதிரை வாங்க வந்திருக்கார். குதிரை வாங்க வந்தவர் சாமியை பார்த்துருக்கார். சுவாமிக்காக அந்த பணத்தை வச்சு கோயிலை கட்டியிருக்கார். கடவுளை நம்பினோர் கடவுளுக்காக மாணிக்கவாசகர் கோயிலை கட்டுறார்.
கைவிட மாட்டார்.
கடவுள் கோயில் கட்டின மாணிக்கவாசகருக்காக நரியெல்லாம் குதிரையாக மாற்றி கொண்டு கொடுத்ததாக வரலாறு பாடல்களில் நரிதனை பரியாக்கின்னு வருது.
பயிராக்கி
இது திருப்பர் துறைகள் சாட்டியா கோட்டைப்பட்டினம் மீமிசல் கடல். இவர் நேர்படுவார்கள் சாட்டியில் நேர். ஐயா நீங்களே பாருங்கள், நீங்கள் பார்த்தா போதும். தெற்கு சூரியன் வராது, எங்கே நின்னாலும் போதும். எல்லாருக்கும் படம், உனக்கும் படும். பாகுபாடு உள்ள ஜென்மம் மனுஷ ஜென்மம் தான். இவர் அங்கே தீபம் தெரியுதா?
ஆமா.
இங்கே உள்ள சாமி பேரு நந்தீஸ்வர மாணிக்க வாசகர்னு பேரு. என்ன பேரு?
நன்றி
மனிதனுக்கு மறுபிறப்பு உண்டா? ஒரு கேள்வி. மனிதன் இறக்குறான், எரிக்கிறான், புதைக்கிறான், இதான் நமக்கு தெரியும்.
ஒன்று
இறந்தவங்களுக்கு பிறப்பு உண்டா? தெரியாது. இறந்தவங்க செய்கிற நல்லது கெடுதலுக்கு தக்கன மனிதனுக்கு ஏழு பிறப்பு நிச்சயம் உண்டு. சாட்சி மாணிக்க வாசகர். முற்பிறடி இவர் நந்தி. அவர் பண்ண தப்புக்காக மனுஷனாக பிறந்திருக்கார். அதனால தான் நந்தி கிடையாது. கோயிலுக்குள்ளே போனால் எந்த சாமியை முதல்ல கும்பிடுவோம்?
நந்தி
முதல் வழிபாடு விநாயகர் கும்பிட்டு தான் வழிபாடு துவக்கம்.
விநாயகர். விநாயகர்.
எந்த காரியமாக இருந்தாலும் எந்த கோயிலாக இருந்தாலும் இந்த ஊரில் கோயிலுக்குள்ளே வந்தாச்சுன்னா முதலிடம் பக்தர் தான், முதலிடம் தொண்டர் தான், முதலிடம் மாணிக்க வாசகர் தான், முதலிடம் மனிதன் தான். கும்பிட்டுக்க, இங்கேருந்தே கும்பிட்டுக்க. உலகம் முழுவதும் பிள்ளையாருக்கு முதலிடம். ஆவுடையார் கோயிலில் பக்தருக்கு முதலிடம், பிள்ளையார் ரெண்டாவது இடம். Record break. எல்லா ஊர்லேயும் திருவிழா நடக்கிறது சுவாமிக்கு நடக்கும், அம்பாளுக்கு நடக்கும். இங்கே திருவிழா நடக்கிறது மாணிக்க வாசகருக்கு. எல்லா ஊர்லேயும் தேரில் வர்றது சுவாமி வரும், அம்பாள் வரும். இங்கே தேரில் வர்றது மாணிக்க வாசகர். உலகம் முழுவதும் சுவாமி அம்பாளுக்கு திருவிழா, இந்த ஊரில் மாணிக்க வாசகருக்கு திருவிழா, மனிதனுக்கு திருவிழா உலகத்துல இந்த உலகம் நினைச்சு பார்க்க முடியாது. என்ன எல்லாரும் போகணும். மனி நாட்டு குதிரை வந்திருக்கு, அதனால தான் குதிரை நான் இங்கே உட்காந்து பேசி அது பிடிக்கல, அதுக்காக அந்த நிற்க முடியாது உட்காந்து பேச அது பிடிக்கல, பொறாம தான் ஜாஸ்தி. இது பல நாட்டு குதிரைங்க வந்திருக்கு, அதனால் குதிரை அங்கே வந்திருக்கு. இது மராட்டிய குதிரை, இது கிரேக்க குதிரை, அது கேரள குதிரை, அது அரேபிய குதிரை. பல நாட்டு குதிரை இங்கே வந்திருக்கு.
உட்காந்து பேசுறாங்க.
எனக்கு டைம் முக்கியம். இந்தியாவுக்கு தாயம் தேவை, இந்தியா தாமத நாடு, சொல்லக்கூடாது. நம்ம நாட்டை வாழ்த்துன்னா வாய் நான் திட்டிக்கிட்டே இருக்கேன்.
அக்கா பேச வச்சு பேக்க பார்த்துக்கணும்.
ரெடியா?
ஆ.
உங்களை அன்புடன் அழைப்பது எஸ் ஜானகிராமன், கோயில் வழிகாட்டி, ஆதீனத்தின் அங்கீகாரம் பெற்றவர். என்னுடைய செல்லம்.